அவருடைய வாழ்க்கையினுடைய இறுதி பகுதி, அது யார் பேசினாலும் உள்ளம் உருகிவிடும். அது சிறு குழந்தை பேசினாலும் சரி, அது எவ்வளவு பெரிய மனிதர் பேசினாலும் சரி. ஆக அப்படிப்பட்ட வாழ்வு நபிகளாருடைய வாழ்வு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த வாழ்க்கை தொடரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள் என்ற தலைப்பில் கீழ் நமது பெண்கள் மதரசாவுடைய மாணவி ஜைனப் ஃபாத்திமா அவர்கள் சிற்றுரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள் சிலவற்றை கூறுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்த சூரியனை திரும்பிக் கொண்டு வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான மழை பெய்த நேரத்தில் மேகங்களை கலைந்து போகச் செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழையை கொண்டு வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலாவை இரண்டாக பிளந்து மீண்டும் சேர்த்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.